ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் இப்போ புதுசாக அடுத்து வேறு என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.16 நைஸு கேட்குறாங்க. அந்த நைஸில் புதுசாக கோல்டன் கலரில் ஒரு காம்போ வலை இறக்கியிருக்கோம். சாஃப்ட் அண்ட் சில்காக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இதை வந்து வலைக்காரங்க வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் இதே கேட்பீங்க. எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் போல், நான் தான் தெரியாமல் மாற்றி போட்டாங்க எனக்கு கோல்டன் எல்லோ. ஆனால் திரும்ப இதே கோல்டன் எல்லோ கிடைக்காது, சால்வேஜோடு தான் வருது பாருங்கள். 0.16 வலை இருக்கிறதுலே நைஸு. இது வந்து 110 mm ஸ்டாக் வந்திருக்கு, 120 mm ரெண்டு சைஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு இந்த கலரில். இது வந்து ஒரு கிலோ வந்து 650 ரூபா ஒரு கிலோ. லூஸில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், 300 350 ரூபா அரை கிலோ. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் அட்ரஸ் அனுப்புங்க. நேம் அண்ட் அட்ரஸ் அனுப்பிட்டு என்ன சைஸ் வலை வேணுமோ அந்த வலைக்கான எத்தனை கேஜி வேணும் அனுப்பிட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணுங்கள். நிறைய நேற்று இன்னைக்கு கூட ஒரு நண்பர் சொன்னார், ப்ரோ வீடியோ பார்த்தேன், நம்பர் இருந்தது, கால் பண்ணிட்டேன், எல்லா டீட்டெயிலும் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம் தான் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டாரு. சொல்லலாம், ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு சொல்கிறது. வீடியோ பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் ஆன் டைமுக்கு நீங்கள் கேட்ட ப்ராடக்ட் கரெக்டாக வந்து சேரும் மாறாமல். சரிங்களா? இந்த வலை 110 மட்டும் இல்லை, 120 ஸ்டாக் இருக்குது. 0.16 வலை தலைமுடியை விட நைஸாக இருக்கும் இந்த வலை. சரிங்களா? இது சால்வேஜோடு இருக்குது. இதில் 120 இருந்தாங்க காட்டுங்களேன். அது நம்பர் தப்பாக அடிக்கிருக்கேன், அதில் அடுக்கலை. ஆனால் அது ஆக்சுவலாக 120, 120ல் சால்வேஜ் இல்லாமல் இருக்குது, சால்வேஜோடையும் இருக்குது. சரிங்களா? இது நிறையவே இருக்குது ஸ்டாக்கு. வேறு ஏதாவது கடைக்கு உங்களுக்கு ஆர்டர் வேணும், இல்லை உங்களுக்கே பல்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்குற கலர்ஸ் எங்களால் கஸ்டமைஸ் பண்ணி தர முடியும். உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த மாதிரி தரலாம். பல்க் ஆர்டர் எடுக்கும்போது தரலாம். எத்தனை கண்ணி இறக்கம் கம்மியாக வேணும், இறக்கம் கூடுதலாக வேணும், வேறு கலர் வேணும், பண்டில் வெயிட் 1 கிலோவா இல்லாமல் அரை கிலோவா வேணும், என்ன கேட்குறீங்களோ பண்ணி தரலாம். ஆனால் நீங்கள் பல்காக எடுக்கணும். கடைக்காரங்களுக்கு தான் இது நோட் குத்து மதிப்பாக சொல்கிறேன், கரெக்டாக அவங்களுக்கு தான் குறிப்பாக சொல்கிறேன். வேறு இந்த வலை வேணும்னா மட்டும் இல்லை, வேறு இனி தொடர்ந்து அப்டேட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. நன்றி.